நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எது வேணாம்னு ஒதுக்குறோமோ, எது கழிவுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பயனுள்ளவை, பலன் கொடுப்பவைன்னு எப்போ தெரிஞ்சுக்க போகிறோம்? புளிய மரத்திலிருந்து என்ன கிடைக்குது? புளி கிடைக்குது. இதுதான் உங்கள் பதில். அப்போ உங்களுக்கு பாதி மார்க்கு தான். மார்க் ஆங்கில சொல், மதிப்பெண் தமிழ்ச்சொல். சரி, புளிய மரத்திலிருந்து வேற என்ன கிடைக்குது? புளியோட சேர்ந்திருக்கிற புளியங்கொட்டையும் கிடைக்குதுல்ல. புரதச்சத்து அதிகம் உள்ளது புளியங்கொட்டை. கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம், அல்லது தீவனத்தோட சேர்த்து அரைச்சி கொடுக்கலாம். இது மட்டுமா, புளியங்கொட்டை மருந்தாவும் பயன்படுது. மேல் தோலை வறுக்காம நீக்கிடணும். தோல் நீக்கிய வெள்ளை கொட்டையை நல்லா தூளாக்கி சேமித்து வச்சுக்கணும். காலையில் ஒரு தேக்கரண்டி, மாலையில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து பசும்பாலில் கலந்து குடிச்சா, எவ்வளோ நாள் குடிச்சா? நாற்பத்தி எட்டு நாள் குடிச்சா பித்தம், மயக்கம், தலை சுற்றல், நீர் சுருக்கு, கண் எரிச்சல், கை கால் வலி, விந்து விரயம் இதெல்லாம் நீங்குமா. புளியங்கொட்டை தூளை நெய்யில் கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல சக்தி கொடுக்குமா. ராமதாஸ் ஐயா, புளியங்கொட்டையை கல்லில் தண்ணி தெளித்து அதில் சூடு உண்டாகும்படி தேய்ச்சி உடனடியாக தேள் கடிச்ச இடத்துல வச்சா அப்படியே பிடிச்சிக்கும். தேள் விஷம் இறங்கின உடனே புளியங்கொட்டையும் விட்டுடுமா. என்ன அற்புதமான குணம் இந்த புளியங்கொட்டைக்கு பார்த்தீங்களா? ஒட்டும் பசை போலிருக்கும் புளியங்கொட்டை தூள். இதே மாதிரி இன்னொரு முக்கியமானது துளசி. இதை கழிவா யாரும் நினைக்கிறதில்ல, தெய்வீக தாவரமாக கருதப்படுது. பெருமாள் கோயில்களில், ஏன் வீடுகள்லையும் துளசி செடியை வச்சு வளர்த்து நமது முன்னோர்கள் வழிபட்டு வந்தாங்க. இப்போவும் ஒரு சிலர் துளசி செடி வளர்க்குறாங்க. துளசி இருபத்தி நாலு மணி நேரமும் காற்றுல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயுவை எடுத்துக்கிட்டு பிராணவாயு ஆக்சிஜனை வெளியேற்றிக்கிட்டு இருக்கு. பெருமாள் கோயிலுக்கு வருவோருக்கு துளசி இலையுடன் தீர்த்தம் வழங்கப்பட்டு வருது. என்ன பலன்? ஆரோக்கிய வாழ்விற்கு துளசி இலை தேவை என்பதை நம் முன்னோர்கள் வலியுறுத்தினர். ஆனா நாம மறக்க தொடங்கிட்டோமே. ராமதாஸ் ஐயா, இருபத்தி நாலு மணி நேரமும் பிராணவாயுவை அள்ளி கொடுக்கும் அரச மரத்தை அடியோடு மறந்தோம். மூங்கிலையும் பாதி மறந்துட்டோம். துளசி செடியையும் மெதுவா மறக்க ஆரம்பிச்சிட்டோம். தவறு இல்லையா? தாய்மை வரம் தரும் துளசி, சுகப்பிரசவத்துக்கு துளசி, சளித்தொல்லை நீங்க துளசி, சர்க்கரை நோய்க்கு துளசி. உலகத்துல மனிதனுக்கு வரக்கூடிய பல நோய்களை கட்டுக்குள் வைக்கும் சக்தி துளசிக்கு இருக்குன்னு நமது இயற்கை மருத்துவர்கள் சொல்றாங்க. நாம மறக்கிறோமே. வீட்டுக்கு ஒரு துளசி செடி வைக்க வேண்டாமா? மழை பெய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் இந்த வேலையை நல்ல வேலையை செய்வோம். புளியங்கொட்டை எங்கே கிடைக்குதுன்னு தேடி கண்டுபிடிப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.